வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. இது 50வது குழு. இந்த குழு 28 நாட்கள் பயிற்சி. ஆனால் ஒவ்வொரு குரல் வழி செய்திக்கு இடையிலும் ஒரு நாட்கள் ஒன்றிரு நாட்கள் உங்களுடைய செயல்பாடுகளுக்காகவும் உங்களுடைய எண்ணங்களை அதில் ஒருங்கமைத்து கொள்வதற்காகவும் இதில் அதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படும். இந்த பயிற்சியானது உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய பங்களிப்போடு ஒரு முழு நிறைவான உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை வாழ்வில், பொருளாதாரம், ஆரோக்கியம், உறவுகள் அனைத்திலும் நல்ல வெற்றியை தரக்கூடிய ஒரு வழிகாட்டுதலுடன் கூடிய பயிற்சியாக இருக்கும். இன்று பயிற்சிக்கு ஆயத்தமான தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் வேறு எவரேனும் இதில் இணைக்க விரும்பினால் இந்த ஒரு 2 நாட்களுக்குள்ளாக, ஏனெனில் பயிற்சி ஆரம்பித்து ஒரு ஒன்றிரண்டு தினங்கள் கடந்துவிட்டால் அவர்களை திரும்ப இணைப்பது சவாலாக இருக்கும். எனவே உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களை இணைப்பதாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு விருப்ப கட்டணம் செலுத்தி என்னுடைய எண்ணிற்கு நீங்கள் பதிவு செய்ய சொல்லுங்கள். அவர்களை இந்த குழுவில் இணைத்து கொள்ளலாம். இந்த விருப்ப கட்டணம் என்பது நீங்கள் இந்த குழுவில் தொடர்ச்சியாக ஒரு ஆர்வத்தோடு பங்கேற்கவும் அதை ஒரு பொறுப்புடன் செயல்படுத்துவதற்காகவும் மிக முக்கியமான ஒன்றாக அதை நாம் வைத்திருக்கின்றோம். இந்த பயிற்சிகள் நமது எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல உணர்வுகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கான தகவல்கள் உங்களுக்கு இந்த பயிற்சியில் தொடர்ச்சியாக இந்த ஆடியோ வழியாக உங்களுக்கு வழங்கப்படும். எனவே இந்த பயிற்சியை நாளை முதல் நாம் தொடங்க இருக்கின்றோம். அதற்கு அனைவரும் தயாராக இருங்கள். இந்த குரல் வழி செய்தியை கேட்டுவிட்டு உங்களுடைய பதிவை பதிவு செய்யுங்கள். இந்த பயிற்சிக்கு தேவையான உபகரணங்கள் நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டியது பிரபஞ்ச ஈர்ப்பேடு என்ற ஒரு குறிப்பேடு ஒன்றை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக அந்த பிரபஞ்ச ஈர்ப்பேட்டில் நன்றி பட்டியல்கள் அது அதற்கான தினத்தில் நாம் சொல்கின்ற நாட்கள் தொடர்ச்சியாக அதிலிருந்து நீங்கள் அதை எப்படி செய்ய வேண்டும் என்ப பயிற்சிகள் உங்களுக்கு அளிக்கப்படும். எனவே அதை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது இல்லாமல் உங்களுடைய சார்ட், அதாவது ஒரு சார்ட்டை கார்டு, ஒரு நம்முடைய போஸ்ட் கார்டு அட்டை அளவில் ஒரு 10 கார்டு அல்லது ஒரு 15 கார்டு நீங்கள் அதை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது தேவையை எப்படி இதில் பயன்படுத்தப்படும், எந்த இடத்தில் தேவைப்படும் என்பதை நான் உங்களுக்கு முன்னரே தெரிவிப்பேன். அதற்கு தகுந்தாற்போல் அதையும் நீங்கள் வடிவமைத்து கொள்ளலாம். இவைகள் நீங்கள் முன்னதாக பயிற்சிக்கு முன்னதாக தயார் செய்ய வேண்டியவைகள். அடுத்து இந்த குழுவில் பயிற்சி சார்ந்த கேள்விகள், பயிற்சி சார்ந்த வேண்டுதலுக்கு மட்டும் நீங்கள் பயிற்சி சார்ந்த கேள்விகள் அல்லது அதை சார்ந்த செயல்பாடுகளுக்கு மட்டும் நீங்கள் இதில் பதிலளியுங்கள். இந்த ஒரு 2 தினங்களுக்குள்ளாக உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் எவரேனும் இணைக்க நீங்கள் விரும்பினாலோ அல்லது அவர்கள் இணைவதற்காக வாய்ப்புகளை தெரியப்படுத்தி உடனடியாக இதில் இணைத்து விடுங்கள். அதற்காக ஒரு 2 நாட்கள் நாம் இது இன்றைய தினமும் நாளையும் உங்களுக்கான ஆயத்த பயிற்சிகளாகவே இருக்கும். இந்த தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக உங்களுடைய இந்த பயிற்சி முடிகின்ற வரை உங்கள் வீட்டில் எப்பொழுதும் அதிகாலையில் நீங்கள் எழுந்து அதிகாலையில் எழக்கூடிய அந்த பழக்கத்தை இதில் நீங்கள் வளர்த்து கொள்ள இருக்கிறீர்கள். இன்று ஒரு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இன்று இரவு தூங்குவதற்கு முன் உங்களுடைய உடலிடம், எனது அன்பான உடலை, இன்று முதல் நான் அதிகாலையில் 4 மணிக்கு எழ இருக்கின்றேன், எனக்கு முழு ஒத்துழைப்பை நீ தர வேண்டும். இயற்கையான உந்துதல், இயற்கையான ஒலிகள் கேட்டு என்னுடைய தூக்கம் கலைந்து நான் அதிகாலையில் எழ வேண்டும் என்று ஒரு 3 முறை சொல்லிவிட்டு நீங்கள் படுத்து விடுங்கள். அதிகாலை எழுவது என்பது நீங்கள் 4 மணியிலிருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் எழுந்திருக்கலாம். அதுபோன்று குளியல் என்றால் 6 மணிக்குள் குளிக்க வேண்டும். அதாவது குளியலை குறித்து நாம் சொல்கின்ற பொழுது இறை குளியல், மனித குளியல், அசுர குளியல் என்று மூன்றாக நாம் வைத்திருக்கின்றோம். 4 முதல் 5க்குள் குளித்து விட்டால் அவர்கள் இறை குளியல் என்று சொல்லலாம். 5லிருந்து 6க்குள் மனித குளியல், 6 மணிக்கு மேல் குளிப்பவர்கள் அசுர குளியல். அது போன்ற எண்ணங்கள், அது போன்ற உணர்வுகள் அவர்களிடம் மேலோங்கி இருக்கும் என்பதற்காக அது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே அதற்காக அந்த குளியல் முறையையும் குளிக்கின்ற பொழுது குளிர்ந்த நீரில் நீங்கள் குளிக்கின்ற பொழுது வாயில் ஒரு மடக்கு தண்ணீரை வைத்துக்கொண்டு குளிக்க ஆரம்பியுங்கள். முழுவதுமாக குளித்து முடித்து நீங்கள் துடைத்து விட்டு வெளியில் வரும்பொழுது அந்த வாயில் இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றினால் போதும். அதுவரை வாயில் வைத்திருக்க வேண்டும். அது நுரையீரலுக்கும் நல்ல பயிற்சியாகவும் உடலுக்கும் நல்ல பயிற்சியாக இருக்கும். மிகுந்த குளிரை தடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த குளியல் நீங்கள் குளியல் முறையில் இது போன்றும் அதிகாலையில் எழக்கூடிய பழக்கம். அதிகாலையில் எழுந்து உங்களுடைய வீட்டு வாயிலில் அரிசி மாவில் கோலமிடுங்கள். அதை புகைப்படம் எடுக்கலாம். சூரிய உதய காட்சியை புகைப்படம் எடுத்து பதிவு செய்யலாம். உங்களுடைய இல்லத்தில் பூஜை அறையிலும் தலை வாசலிலும் அகல் தீபம், இயற்கையான அகல் தீபத்தை ஏற்றுங்கள். அது அந்த இல்லத்தில் நல்ல ஒரு நேர்மறை சக்தி வருவதை உறுதி செய்யும். நேர்மறை சக்தியை படரவிடும். அடுத்ததாக ஒரு சின்ன கிண்ணங்களில் கல் உப்பை உங்களுடைய இல்லத்தினுடைய வெளியில் ஒவ்வொரு அறைகளிலும் ஒரு மூலையில் வைத்து விடலாம். இது உங்கள் இல்லத்தில் நேர்மறை சக்தி வருவதை உறுதி செய்யும். இதற்கான செயல்பாடுகளையும் நீங்கள் நாளை முதல் செய்துவிட்டு அதற்கான புகைப்படத்தை பதிவு செய்யலாம். தொடர்ச்சியாக உங்களுக்கு நாளையும் இது போன்ற வாழ்வியல் முறைகளை இன்னும் நாம் என்னவெல்லாம் இந்த பயிற்சியில் கடைபிடிக்க இருக்கின்றோம் என்ற செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்று இந்த விடயங்களை எல்லாம் உங்களுடைய வாழ்வில் பின்பற்ற உறுதியேற்று அதை செயல்படுத்துங்கள். இதை நான் செயல்படுத்த இருக்கின்றேன் என்ற பதிவை இங்கே பதிவு செய்யுங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.